வணக்கம். அழகு முக்கியமில்லை. சென்னையில் ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்து வந்த அசோக் மிகவும் அழகான கீதாவை மணந்தான். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அசோக் கீதாவின் அழகை ரசித்து அவளை மிகவும் நேசித்தான். திருமண வாழ்க்கையில் இருவரும் சந்தோஷமாக இருந்தனர். அவர்களுடைய இன்பமான வாழ்க்கை சிறு நாள் தான் நிலைத்தது. சில மாதங்களுக்கு பிறகு கீதாவுக்கு முகத்தில் சிறு சிறு புள்ளியாக காணப்பட்டது. மருத்துவரிடம் சென்று காண்பித்தார். இது வைரஸின் பாதிப்பு எனவும் சில நாட்களுக்கு பிறகு இன்னும் அதிகமாக பரவும் என்பதையும் தெரிந்து கொண்டாள். அதன் காரணமாக அவள் படிப்படியாக தனது அழகை இழக்கிறாள் என்பதையும் கீதாவுக்கு மிகவும் துயரத்தை அளித்தது. நான் அசிங்கமாகிவிட்டால் என் கணவர் என்னை வெறுக்க ஆரம்பித்து விடுவாரோ? அவரின் வெறுப்பை என்னால் பொறுத்து கொள்ள முடியாதே என் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். இதற்கிடையில் ஒரு நாள் அவள் கணவன் ஏதோ வேலைக்காக வெளியூர் செல்ல நேர்ந்தது. வேலை முடிந்து வீடு திரும்பும்போது விபத்தில் சிக்கினார். அந்த விபத்தில் அவர் தனது இரண்டு கண்களையும் இழந்தார். இதையெல்லாம் மீறி அவர்களின் திருமண வாழ்க்கை சாதாரணமாக முன்னேறியது. காலம் கடந்து கீதா தோல் நோயால் தன் அழகை முற்றிலும் இழந்தாள். அவள் அசிங்கமாக மாறினாள். ஆனால் அவளுடைய பார்வைக்கு கணவனால் அதை பார்க்க முடியவில்லை. அதனால் அது அவர்களின் திருமண வாழ்க்கையை பாதிக்கவில்லை. எப்பொழுதும் போல அவளை நேசித்தான். ஒரு நாள் கீதா இறந்து போனாள். இப்போது அசோக் சோகமாகவும் தனியாகவும் இருந்தார். அவர் அந்த நகரத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தார். அவர் மனைவிக்கான அனைத்து இறுதிச் சடங்குகளையும் செய்து முடித்தார். மறுநாள் அவன் புறப்பட தயாரான போது அவனது பக்கத்து வீட்டுக்காரன் அவனை பார்த்து அவனிடம் சென்று, உன் மனைவியின் துணையின்றி நீ எப்படி வாழ்வாய்? நீங்கள் பார்க்க முடியாது. உங்கள் மனைவி உங்களுக்கு ஆதரவாகவும் பல ஆண்டுகளாக உங்களுக்கு உதவவும் செய்திருந்தார், எப்போதும் இருந்தார். அது உங்களுக்கு கடினமாக இருக்கும் என்றார். அதற்கு அசோக், நண்பரே, நான் பார்வையற்றவன் அல்ல. நான் பார்வையற்றவன் போல் நடித்து கொண்டிருந்தேன். ஏனென்றால் என் மனைவி தன் நோயை பற்றி தெரிந்ததும் அவள் அதை பற்றி கவலைப்படுவதையும் பயப்படுவதையும் உணர்ந்தேன். என் மனைவிக்கு அவளின் அசிங்கத்தையும் நான் பார்க்க முடியும் என்று தெரிந்திருந்தால் அவளுடைய நோயை விட அது அவளை அதிகம் பாதித்திருக்கும். அவள் மிகவும் நல்ல மனைவி. நான் அவளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினேன். அதனால் நான் இத்தனை வருடங்களாக நான் பார்வையற்றவனாகவே நடித்தேன் என்றான் அசோக். இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? மகிழ்ச்சியாக இருக்க சில சமயங்களில் ஒருவருக்கொருவர் குறைபாடுகளை நாம் கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். என்ன நான் சொல்றது உண்மைதானே? இந்த கதையை படித்து உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மட்டும் போடுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.